Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி சன் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கறதான் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். டாப் ஃபைவ் அப்படிங்கறதுனால வந்து அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். சுந்தரி இத்தனை வாரங்களா வந்து இந்த டாப் ஃபைவ்க்குள்ள இந்த சீரியல் இடம்பெறவே இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்ப முன்னேற இருக்கிறதுப்பா malli வந்து ஆறாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதுனால சுந்தரி வந்து அஞ்சாவது இடத்துக்கு முன்னேற இருக்கிறது. ஏழு புள்ளி ஒன்னு ஏழு ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துலயும், marumagal எட்டு புள்ளி மூணு ரெண்டு ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல வந்து நான்காவது இடத்துல இருக்குது. moondru mudichu எட்டு புள்ளி நாலு ஜீரோ ரேட்டிங்கோட இந்த லிஸ்ட்ல வந்து மூன்றாவது இடத்துலயும், singappenne எட்டு புள்ளி அஞ்சு ஆறு ரேட்டிங்கோட இந்த லிஸ்ட்ல வந்து இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. லாஸ்ட் வீக் முதல் இடத்துல இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. லாஸ்ட் வீக் இரண்டாவது இடத்துல இருந்த kayal வந்து ஒன்பது புள்ளி ஜீரோ ஏழு ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல முதலிடத்தை இந்த வாரம் தக்க வச்சிருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இதெல்லாம் தான் வந்து சன் டிவியோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் இந்த வாரம். லாஸ்ட் வீக் டிஆர்பி படி இந்த வாரம் டாப் ஃபைவ் சீரியல்ஸா இந்த சீரியல்ஸ்லாம் இருக்குது. அடுத்த வாரம் எந்தெந்த சீரியல்கள் இடம் பெற போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். ஆல்ரெடி வந்து நம்ம ஜி தமிழோடது விஜய் டிவியோடதும் வந்து டிஆர்பி படி லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிறத தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்க செக் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.